நேற்று நம்ம ஒரு விபிஎஸ் போனோம்ல, அங்கே இரவும் பகலும்னு ஒரு வசனம் சொல்லி கொடுத்தாங்கல்ல, அப்படின்னா என்னது பிளஸ்ஸி?
ஓ, அதுவா? அது சங்கீதம் 1 அதிகாரம் 2 வசனம். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
அது எப்படிடி இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தில் தியானமாக இருக்க முடியும்? பகலில் ஸ்கூலுக்கு போயிடுவோம், இரவில் தூங்கிடுவோம். நம்மளால் செய்ய முடியாததை ஏசப்பா செய்ய சொல்ல மாட்டாங்களே, அது எப்படிடி? எனக்கு ஒரே குழப்பமாக இருக்குது.
அதாவது சரண்யா, அதிகாலையில் எழுந்து ஏசப்பா கிட்ட, ஏசப்பா இந்த ஒரு புதிய நாளை தந்ததுக்கு நன்றி அப்படின்னும், நீ சாப்பிட போகிறதுக்கு முன்னாடி ஏசப்பா இந்த சாப்பாடை தந்ததுக்கு நன்றி அப்படின்னும், திரும்ப நீ சைக்கிளில் போகும்போது ஏசப்பா இந்த நாள் முழுதும் என் கூடயே இருந்து என்னை பாதுகாப்பாக வழி நடத்துங்க அப்படின்னு, திரும்ப ஸ்கூலில் போய் உட்கார்ந்த உடனேயும் ஏசப்பா எனக்கு டீச்சர் சொல்கிறத புரிஞ்சு கொள்கிறதுக்கு நல்ல ஞானமும் வேணும் அப்படின்னும், திரும்ப நீ தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஏசப்பா இந்த நாள் முழுதும் என்னை பாதுகாப்பாக வழி நடத்துனீங்க, அதற்காக உமக்கு நன்றி. இப்படி ஒவ்வொரு நாளும் ஏசப்பா கூட இணைஞ்சு ஐக்கியமாக இருக்கிறது தான் இரவும் பகலும் தியானிக்கிறதுக்கு அர்த்தம். இதைத்தான் இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
Thanks Blessy, நீ சொன்னது எல்லாமே எனக்கு நல்லா புரிஞ்சுக்கிட்டு. உனக்கு ஏசப்பா நல்லா ஞானம் கொடுத்துருக்காங்கல்ல.
Thanks பே.
வானம் அகலும் பூமி அழியும், வேதவசனம் நிலைத்திருக்கும். பரமன் வேதம் எனது செல்வம், பரவசம் நிதம் அருளும் சத்திய வேதம். பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம். எத்தனை துன்பம் துயரம் வந்தும் பக்தனை தேற்றிடும் ஔஷதம். எத்தனை துன்பம் துயரம் வந்தும் பக்தனை தேற்றிடும் ஔஷதம் சத்திய வேதம்.